ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைய பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, உனக்கும் எனக்கும் என்ன உறவு? What is the relationship between you and me? வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு உறவு அப்படின்னா அது சாய்க்கும் நமக்குமான ஒரு உறவு மட்டுமா தான் இருக்க முடியும். வேறு எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு ஃபீல் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, எதுவும் தவறாக சொல்லலை, ஆனால் ஒவ்வொரு கடவுளை வணங்கும் போது நமக்கு வந்து ஒவ்வொரு உணர்வு வரும். ஆனால் சாய்கிட்ட மட்டும் குறிப்பிட்ட இந்த உணர்வு அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படுத்தவும் முடியாது, உணரவும் முடியாது. அவரும் நமக்கு வந்து எல்லாமுமா இருந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமுமா, இது அதுன்னு எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. முதல்ல நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். எனக்கும் ஷீரடியில் 2 சகோதரிகள் வந்து இன்றைக்கி ராக்கி கட்டி விட்டாங்க. நீங்கள் இன்றைக்கி யாருக்கெல்லாம் ராக்கி கட்டி விட்டீங்க? உங்களோட சகோதரர்களுக்கு ராக்கி கட்டினீங்களா? உங்களோட சகோதரர்கள் உங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாங்களா, பரிசு கொடுத்தாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் உங்களோட சாய்க்கு, அதான் இந்த பதிவோட தலைப்பே. நிறைய பேர் ஃபாதர்ஸ் டே அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா சாய்க்கு வந்து ஃபாதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவாங்க. வீட்டில் வந்து சாமி கும்பிடுவாங்க, அப்பான்னு கூப்பிடுவாங்க. அன்றைக்கி மனசால் தினைக்கும் கூப்பிட்டாலும் அன்றைக்கி வந்து அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு ஒரு குழந்தை மாதிரி நடந்துக்குவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் தினத்துக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாய்கிட்ட வந்து நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, ஒரு நண்பர் மாதிரி பழகுவாங்க. அன்றைக்கி மட்டும் சொல்ல முடியாது, நிறைய நேரத்தில் யாருமே இல்லாதப்ப நமக்கு அவர் தான் வந்து துணையாக இருக்கார். தோள் சாய்ந்து ஒரு நம்மளோட கஷ்டத்தை வெளிப்படுத்துகிற ஒரு இடம் அவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் நமக்கு. நண்பர்கள்ட்ட கூட சொல்ல முடியாத விஷயங்களை நம்ம அவர்கிட்ட சொல்லுவோம். இது மட்டுமா அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். மதர்ஸ் டே அன்னைக்கு கூட நம்ம சாய்க்கு வந்து அம்மாவாக நினச்சி அவருக்கு வந்து மதர்ஸ் டே சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஏன் இன்றைக்கி கூட சாய்க்கு வந்து ராக்கி கட்டி விட்டவங்களும் இருப்பாங்க. நீங்கள் ராக்கி கட்டி விட்டுருப்பீங்க, இல்லைன்னா கூட சாய்க்கு வந்து என்னோடய சகோதரர் மாதிரி இருக்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி அப்படின்னு கூட சொல்லியிருப்பீங்க. ஒரு சகோதரராக அவரை வந்து உணர்ந்திருப்பீங்க இன்றைக்கி எல்லாருமே. இப்படி நமக்கும் அவருக்குமான உறவு என்ன உறவுன்னு வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு உறவாக இருக்குது. அவரும் நமக்கு வந்து அப்படி தான் இருக்கார். ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து இருக்கார். எந்த நேரத்தில் நமக்கு வந்து தாய் அன்பு வேணுமோ அந்த நேரத்தில் தாய் அன்பை கொடுக்குறாரு. எந்த நேரத்தில் ஒரு அப்பாவாக நம்மளை வந்து கண்டிக்கணுமோ அதே நேரத்தில் பாதுகாப்பை கொடுக்கணுமோ, ஒரு அப்பா வந்து கண்டிப்பார், அதே நேரத்தில் பாதுகாப்பையும் கொடுப்பாரு. அந்த மாதிரியும் இருக்கார். ஒரு குருவாகவும் நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. அது இந்த மெட்டீரியல் லைஃபாக இருந்தாலும் ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் நம்மளை வந்து எதுலேயும் துவண்டு போகாமல் ஒரு குருவாக இருந்து கெட்ட வழியில் போகாமல் நல்ல வழியில் போகிறதுக்கும் நம்பிக்கைங்கிற அந்த ஒரு உணர்வை வந்து கொடுத்து பொறுமையோடு இருக்கிறதையும் நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்காரு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு வினாடியிலையும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வணங்குற குல தெய்வமாகவும் நம்மளை இருந்து காத்து வந்துக்கிட்டு இருக்காரு. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த தெய்வமாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு நம்மளோட சாயி.
உடல்நிலை சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே வந்து மருத்துவம் பார்க்குறாரு. மருத்துவராக வந்து நமக்கு வந்து மருத்துவம் பார்க்குறாரு. அங்கேயும் காட்சி கொடுக்குறாரு. மருத்துவம் பார்க்குற அந்த மருத்துவரே நான் தான் உனக்கு அப்படிங்கிற அந்த உணர்வையும் கொடுத்து நமக்கு இருக்கிற அந்த பயத்தையும் போக்குறாரு. இப்படி வார்த்தையால் விவரிக்க முடியாத பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ நண்பர்களோட குறைகளை வந்து தீர்த்து வைக்கிறாரு. தீர்க்க முடியாத குறைகள் இருந்து அதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு தைரியத்தை கொடுத்து வாழ்க்கையில் உன பிறப்புக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அதையும் வந்து உணர வைக்கிறார். ஏன்னா நிறைய நண்பர்கள் என் வாழ்க்கையே அவ்வளோதான், இது இல்லை, என் வாழ்க்கையே முடிய போகுது அப்படின்னு நினச்சவங்களுக்கு, இல்லை உனக்கு இது மட்டும் வாழ்க்கை கிடையாது, இது இல்லாமையும் உனக்கு வாழ்க்கை இருக்குது, உன்னோட பிறப்புக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவங்க பிறப்புக்கான ரகசியத்தை உணர்த்தி, அவங்க இந்த உலகத்தில் வந்ததுக்கான இந்த பிறவி எடுத்ததற்கான காரணம் என்னன்னு உணர்த்தி அவங்களோட கடமையை வந்து சரியாக செய்ய வைத்து இந்த கர்ம வினையிலிருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. இப்படி நம்மளை ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒவ்வொருத்தராக பல அவதாரம் எடுக்கிறாரு. நமக்காக பல அவதாரம் எடுக்கிறாரு. அப்பாவாக, குருவாக, கடவுளாக, குல தெய்வமாக, நண்பனாக, சகோதரனாக, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வார்த்தையால் விவரிக்க முடியாத பல உறவுகள் சாய்க்கும் நமக்குமான உறவுகள். யாருமே எனக்கு வந்து சாய் வந்து கடவுள் தான், கடவுள் மட்டும்தான் அவர், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க. எனக்கு அவர் குரு மட்டும்தான் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க. எல்லாமுமா எல்லாமுமா. நம்ம 2 நாள் முன்னாடி கூட ஒரு சகோதரி அனுப்பின கமெண்ட்ஸ் கூட வந்து படிச்சிருந்தோம். எனக்கு அவர் வந்து சீக்ரெட் பார்ட்னர், யாருக்கும் தெரியாமல் ஒரு ரகசிய உறவு இருக்குது எனக்கும் அவருக்கும். இந்த மாதிரி பலதரப்பட்ட உறவுகள் வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் அவங்களோட சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட வாழ்க்கை முறைகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட மனநிலைமைக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு யாருமே இல்லைன்னா கூட நான் இருக்கேன் உனக்குன்னு ஒவ்வொரு கட்டத்துலேயும் அவங்க கூடவே இருந்து அவங்களோட குறைகளை கூட மறந்து, அவங்களுக்கு வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி குறையாக நினச்சதை கூட நிறைய பேர் வந்து கேலி பண்ணியிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க, ஏளனமாக பேசியிருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் அவங்க வந்து மறந்து புதிய வாழ்க்கையை தொடங்கி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பல பேருக்கு வந்து உதவியும் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற குறைகள் வேறு யாருக்கும் வந்து வந்துடக்கூடாது, நான் படுற கஷ்டம் வேறு யாரும் பற்றக்கூடாது, எனக்கு தான் வாழ்க்கையில் இது இல்லை, ஆனால் மற்றவங்களுக்கு இது கிடைக்கணும்னு அவங்களால முடிஞ்ச உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு உணர்வை சாய் கொடுத்து நிறைய பேரை அவங்க வாழ்க்கைக்கான அந்த பிறப்போட ரகசியத்தை புரிய வச்சு அர்த்தமற்ற வாழ்க்கையை, நிறைய நண்பர்களோட வாழ்க்கை, என்னோடய வாழ்க்கை அர்த்தமற்றதாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களோட வாழ்க்கையை சாய் அவங்க சரணடைஞ்சதுக்கப்புறம், சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணதுக்கப்புறம் அர்த்தமற்ற வாழ்க்கையை அர்த்தமற்ற வாழ்க்கையாக உணர்ந்த நபர்களோட வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றி கொடுத்துருக்காரு. சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு குறையா? இதை விட எத்தனையோ பேர் எவ்வளோ குறையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களோட குறைகளை அவங்க வந்து மறந்து சந்தோஷமாக வாழ தொடங்கியிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட்டு.
அவரோட ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து சொல்லவே முடியாது இதுதான் அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. சொல்லுங்கள், உங்களுக்கு சாயி யார்? உங்களுக்கும் அவருக்குமான உறவு என்ன? எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சாய் அவர் எனக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மாவாக தான் தெரிகிறார் எப்போதுமே. ஏன்னா அவர் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார். நண்பனாகவும் இருப்பார், தோழனாகவும் இருப்பார், ரகசியமான ஒரு உறவையும் ஒவ்வொருத்தர் பக்தர்களுக்கும் பக்தைகளுக்கும் கொடுப்பார். அவருக்கான உறவு, அந்த பக்தர்களுக்கும் அவங்களுக்குமான உறவை வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உறவை இந்த கலியுகத்தில் ஒருத்தர் தோன்றி கொடுத்துருக்காரு. அதுவும் எப்படின்னா, எந்த ஒரு வேறுபாடு இல்லை மக்கள்கிட்ட, எந்த ஒரு வேறுபாடு வந்து பார்க்காம எல்லா மதத்தினரும், எல்லா மொழி பேசுகிறவங்களும், எல்லா நாட்டை சேர்ந்தவங்களும் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ஆக்சிடென்டலாக ஏதோ ஒரு முறையில், ஏதாவது எப்படின்னே தெரியாது, ஏதாவது ஒரு படம், ஏதாவது ஒரு புத்தகம், ஏதாவது ஒரு மெசேஜ் பாபா சம்மந்தமானது, ஏதாவது ஒரு கை அளவு ஒரு பாக்கெட்டில் வைக்கிற அளவு ஒரு ஃபோட்டோ போயிருக்கும், அவ்வளோதான், அவங்க வாழ்க்கையே மாறிடும். தீவிரமான அவரோட பக்தர்களாக மாறிடுறாங்க. வேறு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறமா அவரை தெரிஞ்சுக்குவாங்க. எல்லாரும் எப்படின்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடைபிடிப்பாங்க. ஆனால் பாபா கிட்ட மட்டும் அப்படி கிடையாது. முதல்ல பாபா வந்து உள்ளுக்குள்ளே வந்துடுவார், அதுக்கப்புறமா தான் அவர் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி தான் இருக்குது எல்லாருக்குமே. எப்படி உங்களுக்கும் அப்படி தானா? எப்படி நீங்கள் முதல்ல பாபானா யார் என்னன்னு ரிசர்ச்லாம் பண்ணி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஓகே இவரை நம்ம வந்து குருவாக ஏற்றுக்கலாம், இவரை நம்ம கடவுளாக வழிபடலான்னு நம்ம ஏற்றுக்கிட்டோமா? சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும். அது நீங்கள் நான்னா விதிவிலக்கு கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எப்படி வந்துச்சுன்னு தெரியலங்க. எங்கள் வீட்டு வாசலில் வந்து ஒரு ஃபோட்டோ கிடந்தது, வேறு யாருக்கோ போக வேண்டிய பார்சல் எங்களுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் பாட்டு நின்றுட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்னை ரொம்ப கம்பல் பண்ணி என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் நான் சும்மா நம்பிக்கையே இல்லாமல் போனேன். நான் சும்மா போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அடிக்ட் ஆகிட்டேன் பாபாவுக்கு. என் ஃப்ரெண்டே சொல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன என்னை விட நீ ரொம்ப பாபா கோயிலுக்கு அடிக்கடி போக ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு. இந்த மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் கூட நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான அந்த ஒரு இந்த பூர்வ ஜென்ம பந்தம் வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாததாக இருக்குது. எப்போ என்ன நடந்தது, எப்படி இதெல்லாம் வந்து கனெக்ஷன் பண்ணவே முடியல. அவருக்குமான நமக்குமான உறவு, ஒவ்வொரு பக்தர்களுக்குமான உறவு என்னங்கிறத வார்த்தையால் விவரிக்க முடியாத உறவாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தைரியத்தை கொடுக்குறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு, மன நிம்மதியை கொடுக்குறாரு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்க உன் கூட அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை கொடுக்குறாரு. நண்பனாக, தோழனாக, இன்றைக்கி சகோதரனாகவும் நமக்கு வந்து இருக்கார் நம்மளோட சாயி. அவரோட விளையாட்டை புரிஞ்சிக்கவே முடியாது. அவரோட விளையாட்டை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக சாய்க்கு வந்து துவாரகாமாயில போயிட்டு ராக்கி வாங்கி கொடுத்துட்டோம். ராக்கி வாங்கி வச்சுட்டோம். அவரோட படத்துக்கு கீழே ராக்கி வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். சாய்க்கு வந்து ராக்கி கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து ரக்ஷாபந்தன் அன்றைக்கி. அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நான் ஆஞ்சநேயருக்கும் ராக்கி கொடுப்பேன் ஷிரடியில் இருந்தால், என்னால் அங்கே வந்து இருக்க முடியல, நான் இப்போ வரலை, அதனால் என்னோட சார்பாக ஆஞ்சநேயருக்கும் ஒரு ராக்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போயிட்டு ஆஞ்சநேயருக்கும் ஒரு ராக்கி வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஒரு சகோதரனாக நமக்கு எப்போது நம்மளோட சாய் நமக்கு துணையாக இருக்கார். இந்த ரக்ஷாபந்தன் அன்னைக்கு என் கூட சேர்ந்து நீங்களும் கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக சாய் சந்தோஷப்படுவார், நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம கோவிலை சுற்றி போய்கிட்டே இருக்கோம். என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. நிறைய நண்பர்கள் முன்னாடி எப்படின்னா அந்த ஜூன் மந்த்து ஃபுல்லாக நம்ம ஷிரடியில் இல்லை. ஜூன் மந்த்து ஷிரடியில் இல்லாத டைமில் நிறைய பேர் வந்து சொன்னது என்னென்னா, தினமும் நீங்கள் ஷிரடியை காமிச்சு காமிச்சு பழக்கப்படுத்திட்டீங்க, தினைக்கும் துவாரகாமாயில் அப்பாவை காமிச்சு காமிச்சு பழக்கப்படுத்திட்டீங்க, திடீர்னு நீங்கள் காமிக்காமல் இருக்கவும் அந்த ஜூன் மாதம் முழுவதும் நம்ம ஷிரடியில் இல்லையா, அந்த டைமில் நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. ஏதோ எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் அப்பா அம்மா வந்து வீட்டில் இல்லாத மாதிரியும், எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு உறவு எங்கள் வீட்டில் இல்லாத மாதிரி எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எப்போ ஷீரடிக்கு போவீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் அவங்களும், ஐயோ நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ தான் நீங்களே உங்கள் ஃபேமிலியோட கொஞ்ச நாள் இருக்கீங்க, எதுவும் தவறாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிக்கிறாங்க, இதையும் சொல்கிறாங்க. இதான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வு கொடுக்குது நம்மளோட இந்த பதிவுகள். அதற்காகவும் சாய்க்கு இன்றைக்கி நான் நன்றி சொன்னேன் போயிட்டு ராக்கி கொடுக்கும்போது. உங்களோட சார்பாகவும் ராக்கி வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் ராக்கிலாம் கட்டி விட்டீங்களா யாருக்கும்? நம்ம தமிழ்நாட்டில் வந்து ராக்கி கட்டுற பழக்கம்லாம் கிடையாது. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து ராக்கிலாம் கட்டி விட்டுட்ருக்கோம். ஆனால் ரக்ஷாபந்தனுக்கு சகோதர தின வாழ்த்துக்கள் மட்டும் நம்ம வந்து இப்போ சொல்கிற பழக்கம் வந்து இப்போ எல்லோரு இடத்துலும் வந்து வந்துருச்சு. ராக்கி ஆனால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். நீங்களாம் யாருக்காவது கட்டினீங்களா இன்றைக்கி? உங்களோட சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்களா இன்றைக்கி? அதையும் சொல்லுங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்க கமெண்ட் பாக்ஸில். நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கோம். போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு முன்னாடி ஒரு பல்லக்கில் வந்து பாபா வந்து போய்கிட்டுருக்காரு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. பாருங்கள் நீங்களும், சாய் வந்து பல்லக்கில் வந்து போயிட்டுருக்காரு. எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு தெரியல, பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க போல். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும். நம்ம ஒருவேளை இன்னொரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த சேனலுக்கு தலைப்பு எப்படி கொடுக்கலாம்? அதாவது சேனலோட பேர், தலைப்புங்கிற பேர் வந்து எப்படி வைக்கலாம்? நேம் வந்து நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற பேரே நான் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். சப்போஸ் நான் ஏதாவது பேர் வந்து செலக்ட் பண்ணால் கூட உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது, பார்ப்போம் எப்படின்னு. நீங்கள் இப்போதைக்கு பேர் மட்டும் ஏதாவது சஜஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, அந்த பேர் வந்து ஏற்கனவே வேறு எந்த யூடியூப் சேனலும் வச்சுருக்கக்கூடாது. அப்புறம் அந்த சேனல் நீங்கள் சொல்கிற பேர் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரியும் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் நல்லாவும் இருக்கணும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஜஸ்ட்டு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நேம் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை, ரக்ஷாபந்தன் சனிக்கிழமையில் வந்திருக்கேன். நம்ம இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆரத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள் ஆஞ்சநேயரோட தரிசனம். ஆஞ்சநேயருக்கும் இன்றைக்கி நம்ம வந்து ராக்கி கொடுத்துருக்கோம்.
சரி வாங்க, இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு போகலாம். அப்புறம் சப்தாகம் எப்போ ஆரம்பிக்க போகிறோன்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. சீக்கிரமாகவே நம்ம சப்தாகம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஒரு வாரத்தில் வந்து ஆரம்பிச்சிடறேன். இன்னும் கொரியர் வேலையெல்லாம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த குரு சரித்திரம் புக்கெலாம் வந்து அனுப்பிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் முடியலை. கூட யாரும் இல்லாமல் தனியாக அனுப்புறதுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமாக அனுப்பி முடிச்சுட்டு நம்ம உட்காந்துடலாம் சப்தாகம் பண்ணுறதுக்கு. ஏன்னா சப்தாகம் பண்ணும்போது வேறு எந்த வேலையும் வச்சுக்கக்கூடாது. முழு மனதோடு வேறு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே இருக்கக்கூடாது. அந்த 7 நாட்கள் அதுக்காக மட்டும்தான் ஒதுக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அப்படிங்கிறதுனால சப்தாகம் ஆரம்பிக்காமல் இருக்கோம். இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம வந்து ஆரம்பிச்சிடறோம். கூடிய சீக்கிரமே என்றைக்குங்கிறதையும் சொல்கிறேன். இல்லைனா நம்ம புதிதாக ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் சப்தாகம் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறதையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிற சேனலில் நம்ம சப்தாகத்தோடு ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்லேயே கேட்டுட்டு கட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதனால் நாளைக்கு வீடியோவில் இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம்.
அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த 2 குழந்தைகளுக்கு வந்து பிறந்த நாள். வர்ணிகன் இலங்கையில் இருக்கார். முதல் வயது 1 வயது தான் ஆகுது வர்ணிகன் குழந்தைக்கு. அப்புறம் ஜோவி என்ற குழந்தைக்கு 3 வயது, நார்வேயில் இருக்காங்க. வர்ணிகன் மற்றும் ஜோவி 2 குழந்தைகளுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அப்புறம் இந்த குழந்தைகளுக்காகவும் இந்த குழந்தைகளோட குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். குழந்தைகள் 2 பேரும் வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும், சந்தோஷமாக வாழணும்னு நம்ம எல்லாரும் வந்து அந்த குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்துக்கலாம். வர்ணிகன் மற்றும் ஜோவி இந்த 2 குழந்தைகள் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.